இப்போ வந்து Mullangi Sambar பண்ண போகிறேன். என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். Mullangi Sambar பண்ணுறதுக்கு முள்ளங்கி வந்து ஒரு 3 முள்ளங்கி எடுத்துருக்கிறேன். அதை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி போதும். அப்புறமா துவரம்பருப்பு இது ஒரு 5 நிமிஷமாக ஊற வச்சுருக்கிறேன். அதாவது இந்த கப்புக்கு ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன், வந்து ஊற வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா புளி வந்து ஒரு சின்ன பெரிய நெல்லிக்காய் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்குன்னு பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், அப்புறமா கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா அங்கே வந்து பெருங்காயம் வச்சுருக்கிறேன். இந்த பெருங்காயம் வந்து சாம்பாரில் போட்டு வேக வைக்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். கட்டிக்காயம் இல்லைன்னா நீங்கள் பவுட்ரு கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இது வந்து கலந்த மிளகாத்தூள் வச்சுருக்கிறேன். மஞ்சள் பொடி, எண்ணெய், உப்பு, தாளிக்கிறதுக்கு கடுகு. இவ்வளோ தான் இதுக்கு முள்ளங்கி சாம்பாருக்கு செய்ய தேவையான பொருட்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், இந்த பருப்பு வந்து இந்த காயத்தெல்லாம் போட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிருக்கிறேன், இந்த தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு குக்கரில் வச்சிடலாம். இப்போ வந்து குக்கரை வந்து மூடிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பருப்பு வந்து ஊற வச்சதுனால ஒரு 2 விசில் இல்லைனா 3 விசில் வந்தால் போதும். அடுத்து இந்த கடாயை இங்கே வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த முள்ளங்கி இதில் போட்டு வேக வைக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு முள்ளங்கி வேக வைக்கலாம். ஒரே ஒரு தக்காளி பழத்தை இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுலேயும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது வந்து இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம்.
குக்கரில் வந்து இப்போ வந்து 3 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். முள்ளங்கி வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஓகே, இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். முள்ளங்கி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போது ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து வந்து நம்ம வந்து சாம்பாருக்கு எப்படி தாளிக்கிறோன்றதை பார்க்கலாம். இப்போ சாம்பாருக்கு தாளிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ கடுகு போடுறேன். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை 2 போட்டாச்சு. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் போடலாம்.
காரம் வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். அடுத்து வேக வச்சுருக்கிற முள்ளங்கியை போட்டுடலாம். புளியை கரைச்சி இதில் ஊற்றிடலாம். சாம்பாருக்கு வந்து புளி வந்து கம்மியாக தான் ஊற்றணும். புளிப்பு நிறைய இருந்ததுன்னா Sambar நல்லா இருக்காது. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து பருப்பை வந்து நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. ஓகே, பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த முள்ளங்கி இது எல்லாத்தையுமே இதில் ஊற்றிடலாம். அதாவது வேக வச்ச பருப்பில் தாளித்த வெங்காயம், அது கூட மிக்ஸ் பண்ண முள்ளங்கி மசாலா, அது எல்லாத்தையுமே நம்ம இதில் வந்து பருப்போடு ஊற்றியாச்சு. இது வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ கடைசியாக மல்லி இலை போட்டுடலாம் இதில். ஏன்னா நம்ம இதில் வந்து முள்ளங்கி வந்து ஏற்கனவே வேக வச்சு போட்டதுனால இது ரொம்ப நேரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். உப்பு காரம் எல்லாமே இப்போவே செக் பண்ணிக்கலாம். ஓகே, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இன்னொரு 5 நிமிஷத்தில் Mullangi Sambar சூப்பராக ரெடி ஆயிடும். அது கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். Mullangi Sambar வந்து நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான Mullangi Sambar ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். மற்ற வீடியோக்களை பார்க்க ஃபேவரேட்டை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.